திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அற்புத பத்து. தற்போது ஐந்தாவது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். மாடும் சுற்றமும் மற்றுள போகமும் மங்கையர் தம்மொடும் கூடி. மாடுன்னா செல்வம் இந்த இடத்துல வரும். மாடுனா இன்னும் இரண்டு பொருள் என்னென்னா அருகில் கிட்ட அப்படின்னு மாடு, இன்னொன்று பசுமாடு. ஆக மாடுங்கிறது மூன்று பொருள் கொடுக்கக்கூடியது. மாடும் சுற்றமும் அப்படியே அண்ணன் தம்பி வீடும் எல்லா விதமான உறவுகளும், மற்றுள்ள போகமும் அது என்ன நமக்கு நல்ல பங்களா வீடு, நல்ல உடை உணவு, நல்ல கேளிக்கைக்கான இடங்க, காரு, இந்த மாதிரி என்னென்னமோ அத்தனையும் போகங்களும். மங்கையர் தம்முடும் கூடி, இதுவரையிலும் உள்ளது எட்டாக இருக்கிறது, இப்போது எப்போதும் கூடவே இருக்கிறது. மங்கையர் தம்மோடும் அங்குல குணங்களுள் எட்டுட்டு, அங்களுடைய குணங்களானா அத்தன்மைக்கேற்றவாறு இவை எல்லாத்தையும் சேர்த்து இந்த உலகத்திலே ஒரு இச்சை வழியிலே வாழ்ந்து அப்படியே ஒரு அதிலே தாக்குண்டு எற்றுண்டு ஏறுண்டுன்னா தாக்குண்டு குழாவியே திரிவேனை, அதில் வந்து தான் வேறு அது வேறு இல்லாமல் அந்த பொருளோடு கூடி குழாவி அப்படியே வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்து இணைந்து இருந்த எனக்கு வீடு தந்து, இப்படி இருக்கிற எனக்கு இப்படி ஒரு அற்புதத்தை செய்தியே. நான் பாட்டுக்கு இருந்தால் பெருமான் கூடி கூவி அழைத்து வீடு பேர் கொடுத்தார், திருவடி பேர் கொடுத்தார். வீடு தந்து என் தன் வெந்தொழில் வீட்டிட, என்னுடைய கொடுமையான சிந்தனைகளையும் தீவினைகளை சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்களையும் எல்லாத்தையும் அழியும்படி செய்து, மென் மலர் கழல் காட்டி, அது என்ன மென்னுன்னா கருணையே வடிவானது, கடினம் இல்லாதது, எளிமையானது, அன்பே வடிவமான தாமரை போன்ற திருவடியை காட்டி ஆடுவித்து, முதல்ல பாடுவித்தார், பாடும்படி செய்தார், பெருமையை உரைக்கும்படி செய்தார். அதற்கப்புறம் தன்னை மறந்து எம்பெருமானுடைய கூத்துமாடி, அப்படி அவன் நினைந்து தன்னை மறந்து கூத்தாடி, எனது அகம் புகுந்து, என்னுடைய உள்ளத்திலே புகுந்து ஆண்டதோர் அற்புதம் அறியேனே. நானும் சுவாமி மாதிரியே ஆடக்கூடிய ஒரு ஆட்டத்தை கொடுத்துட்டாரு தன்னை மறந்து, அப்படி போட்ட ஒரு அற்புதம் அறியேனே, எப்படி நடந்ததுன்றே தெரியலையே சாமி.
ஆறாவது பாட்டு. வணங்கும் இப்பிறப்பு. எதற்காக இந்த பிறப்பு வந்தது? வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை எப்படி பண்ணணும்? சூழ்த்தமா மலர் கொண்டு தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலம். இப்படி வீணாகிட்டேனே பா பிறவிய, அது பிறப்பின் ரகசியம் பெருமானை வணங்கி இனி பிறவாத பெருநிலை அடையவே. வணங்கும் இப்பிறப்பு. அப்படி ஒரு பிறப்பு பிறந்தோம்னா அந்த பிறப்பையே வணங்கணும். அந்த பிறப்பை வணங்குவாம். சேக்கிழார் வாக்கல்லவா? அப்படிப்பட்ட பிறப்பு. இறப்பு இவை நினையாது. இதெல்லாம் செய்யலைன்னா என்ன ஆகும்? கட்டாயமாக மரணம். அப்போனா செய்தால் வந்து இல்லைன்னா மரணமிலா பெருவாழ்வு, ஜீவமுக்தன். இந்த உயிர் வந்து எப்போதும் திரும்ப பிறக்காத நிலை அடையும். அப்பான்னு நினைக்கலைன்னு சொன்னால் வினை வழியே திரும்ப திரும்ப பிறந்து இறந்து இருக்க வேண்டியதுதான். இறப்பிவை நினையாது. ஆகிய பிறப்பம் தானே என்ன இறப்பம் தானே போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் ஒருத்தன். அப்படி இருக்கிறவனா மங்கையர் தம்மோடும் பிணைந்து, அவனுக்கு அது தவிர வேறு ஒன்றும் தெரியாது பாவம். வேறு இந்த விஷயங்கள்லாம் தெரியல, ஆனாலும் அங்கேயே இருக்கார். ஆனால் அவர் மேலே ஒன்றும் குற்றம் இல்லை. மங்கையர் தம்மோடும் பிணைந்து, உண்மையிலேயே ஆச்சாரியர்கள் வந்து அறிவு சொல்லணும். ஒரு பத்து பேர் ஒரு நல்ல இப்போ நம்ம பிறந்ததுடைய ரகசிய லட்சியங்களெல்லாம் சொல்லி ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் செய்ய போய் தான் சிறப்பாக இருந்து இவ்வளோ சிவாலயம் கொஞ்சம் பேர் இருந்ததுக்கு எதுப்பா இவ்வளோ கோயில் கட்டியிருக்கிறாங்கன்னா யோசிச்சிருப்பாருங்க எப்படி ஆன்மீகத்தில் இருந்திருக்காங்கன்னு. இத்தனை கோடி மக்கள் வாழ்ந்துறாங்க, அப்போ கொஞ்சம் பேர் இருந்தால் அதுக்கு இவ்வளோ பிரம்மாண்டமான கோயில் செய்திருக்காங்கன்னா எவ்வளோ ஆனந்தப்பட்டிருக்காங்க சாமி மேலே. மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாய் இதழ் பெருவெள்ளத்து அழுந்தி, அதுதான் எனக்கு வாழ்க்கையினுடைய சந்தோஷமே அப்படின்னு மங்கையர்பாலே ஆனந்தத்தில் இருந்து நான் பித்தனாய் திரிவேனே, அதையே நினச்சிக்கிட்டே இருக்கிறது. எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியாக அப்படியே அவங்களோடவே இருக்கணும் அப்படின்னு பாட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். இப்படி இருந்த என்ன குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல் கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ன குணமும் குறியும் இல்லாதவன் அவருக்கு இந்த சிவபெருமானுக்குன்னு ஒரு குணம் இருக்கா? ஏன்னா எல்லா குணமும் அவர் குணம்தான், என் குணத்தான். அது வரை வரம்பு சொல்கிறாங்கன்னா வரம்பில்லாதவர் அவர் குணம். குறிகள் அவருடைய அடையாளம், இதுதான் அடையாளம் சொல்ல முடியுமா? திரிசூலம், கொன்றை, ஆத்தி, புலித்தோல், திருநீர் பட்டை, இந்த மாதிரி ருத்ராட்சம், நிலா, துண்டப்பிறை, இப்படியே சொல்லி சடை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
அப்படின்னு இதில் அடங்குவாருன்னா இல்லை, அவர் இருப்பே இல்லாதவர், எங்கு நிறைஞ்சவரை போய் அவர் அடைக்க முடியுமா? முடியாது. அதான் குணங்களும் குறிகளும் இலா குணக்கடல், குணத்தில் கடல், கருணை மா கடல், எல்லை காணாத கருணை உடையவர். கோமளத்தொடும் குடி கோமளவல்லி, கோமளம்னால் அழகு, அதான் அழகம்மை உமை. அது என்ன அழகு? சிவகலை, சிவகலை அறியக்கூடிய Sivan அருளே அம்மையாகும். கோமளத்தொடும் கூடி அணைந்து வந்து சாமி கருணையால் நேற்று கும்பாபிஷேகம் பட்டமுடீஸ்வரர் கோயில், உண்மையிலே சொல்ல அவ்வளோ அற்புதமாக நடந்தது கும்பாபிஷேகம். அம்பாள் பேர் வந்து பரமானந்த நாயகி. இந்த பரம் பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் அப்படின்னு அப்பர் பெருமான் பாடியிருக்கார் இல்லையா? அந்த பரமானந்தம்ங்கிறது சிவானந்தம், பரம்னா மேலே, அது மாதிரி ஒரு பேர் பரமானந்த பட்டமுடீஸ்வரர். எங்கேயுமே கேள்விப்பட்ட ரெண்டு பேருமே ஒரு அற்புதமான கோயில். கட்டாயமாக தயவு செய்து போய் சுவாமி பிரம்மாண்டமாக இருக்கார், அவ்வளோ உயரங்க, அவ்வளோ கனம், அப்படி இருக்கார் சுவாமி. சுவாமி சிரசு மட்டும் அளந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி பத்து இன்ச்சு இருக்கார். ஏன்னா அவங்க கோயில் திருப்பணி செய்கிற வாத்தியார் அம்மா வீட்டுக்காரம்மா என்ன பண்ணாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் விளக்கு எல்லா வெள்ளியும் எடுத்து ஒரு ஒன்றரை கிலோ கொடுத்து அதை அப்படியே பியூர் சில்வரில் அப்படியே கொடுத்து செய்துட்டாங்க. அதே மாதிரியே சாமி வெள்ளியிலேயே பட்டம் கட்டி அவருக்கு பட்டமுடீஸ்வரருக்கு அபிஷேகம் அன்னைக்கு நீர் விட்டாங்க. ஆனந்தமான ஒரு நிகழ்வு. அதனால் இது எதற்காக சொல்கிறேன்னா, பெருமானுடைய பேரருளே உமை, அருளது சக்தியாகும் சித்தியார். இப்படிப்பட்ட பெருமான் சொல்கிறார். அப்படி வந்து கோமளத்துடன் கூடி அணைந்து வந்து தானே வந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்பொடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொன் கடல்களுக்கு இடாது. இங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிறப்பில் இணை மலர் நல்ல மனம் மிகுந்த என்னென்ன சிறப்போ அந்த மலர்களை எல்லாம் எடுத்து வந்து நான் இயல்போடு அஞ்செழுத்து ஓதி. இயல்பு என்ன இயல்பு? துஞ்சுருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடாதே. ஐந்தெழுத்தை நாளும் ஓதி அரணனார்க்கு அன்பதுவாகி வஞ்சனை பால் சோறு வழக்கிலா அமணர் தந்த நஞ்சினை அமுதாக்கி வித்தார் நனிப்பள்ளி அடிகளாரே. அது என்னென்னா துஞ்சுருள் காலை மாலை இறைவனுடைய ஐந்தெழுத்தை முப்பதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். ஆக என்ன பண்ணணும்? சரி, நம்ம சாப்பிட்ற வேலையாவது மனசில் வச்சுக்கணும். காலையில் சாப்பிட்றோமா, அதுக்கு முன்னே போயிட்டு அப்பா அப்படி திருவைந்து எழுத்து சொல்லணும். மதியமாக திருவைந்து எழுத்து. ஏன்னா சாப்பாட்டு ஞாபகம் வந்தாலும் சாப்பாடுன்ன உடனே அப்போ அப்போயாவது எங்கள் அப்பா ஞாபகம் வரணும்.
அது மாதிரி மூணு வேளையும் துஞ்சருள் காலை மாலை, இரவு காலை மாலை, இப்படியே வழிபாடு பண்ணிக்கிட்டே வாப்பா. அதுதான் இயல்போடு அஞ்செழுத்தோதி தப்பிலாது பொன் கடலுக்கு இடாது. அவர் குற்றமே இல்லாதவர். அப்படிப்பட்ட திருவடியுடைய பெருமானுக்கு போய் இடணுமே மலர் நான் இடலையே, இடாது. நான் என்ன பண்ணுறேன்? நான் தடமுலையார் தங்கள் மைப்பெலாம் கண்ணால் ஏறுண்டு. அந்த வனப்பாக இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய கண்களும் அவர்களை அவங்களையே பார்த்துட்டு அப்படியே தாக்கம் மேலே தாக்கம் கிடச்சி அப்படியே கடற்கரை அந்த மையல்லையே போச்சு. மலர் அடியினை காட்டி இப்படி கடந்த எனக்கு உன்னுடைய திருவடி மலர் கருணை தாமரை மலரை காட்டி அப்பன் என் தந்தை இப்படி சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. என்னை வந்து எப்படியோ பெரிய கெட்டிக்காரனாகிட்டியப்பா நீ, என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இந்த இடத்துல இந்த தற்போதத்தை நீக்கினியே, எத்தனையோ பிறப்பாக நான் பிறந்து இறந்து பிறந்து இருந்து உன்னை தெரியாமே இருந்துட்டேன். இந்த பிறப்பில் நான் அறிஞ்சுக்கிட்டேன். அது போதும் சாமி, நான் எங்கே இருக்கேன்னு தெரியாது, தோட்டத்தில் இருக்கேன்னா இல்லை, ஆனால் உன்னுடைய அற்புதமான கல்லூரியில் உள்ளே வந்துட்டேன். ஊசலாட்டும் இவ்வுடல் உயிர் ஆயின இருவினை அறுத்து. ஊசலாட்டுன்னா உயிர் எப்படா போகும் இந்த உடம்பு விட்டுன்னு ஒரு காலம் திரும்ப வந்து பிறகுது. இப்படியே உயிரும் உடலும் ஊசலாட போகிறதும் வர்றதுமா இருக்குது. அப்படி எது காரணம்? இருவினை, நல்வினை தீவினைங்கிற இருவினைகள். ஆக நல்வினை ஏன் வருது? நன்மை செய்தால் வருது. தீவினை தீமை செய்தால் வருது. என்ன சார் நல்வினை வந்தாலும் பிறப்புங்கிறீங்க, அப்போ நல்லது செய்தால் தானே நல்வினை வரும், அப்போ நல்லது செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், அப்பா நல்லது செய்யணும்ப்பா, ஆனால் நல்வினை உனக்கு வராமல் இருக்கணும்னா அதை நான் செய்தேன்னு செய்யாதப்பா, ஈசன் அருளால் நடந்ததுங்க, நான் வெறும் கருவி தான், என்னையும் ஒரு இப்போ தொடப்பக்கட்டமாக இருக்கிறவனை எடுத்து அதையும் எடுத்து பெருக்கி சுத்தம் பண்ணிட்டான் அந்த ஆள். அதனால் அவருக்கு மேலே யாரும் கிடையாதுங்க, அவ்வளோ கருமையானவருங்க அவர். ஒன்றுக்கு மற்ற ஊமத்தம் பூ தலை மேலே தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றுத்துக்குமே உதவாதான்னு எனக்கு நல்லா தெரியும். அது என்னை வச்சுட்டு நல்ல காரியம் பண்ணி இந்த உயிர் கடை சேரணும்னு செய்கிறாருங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கணும். இதான் உண்மையாலும் கூட, வெறும் பொய்யல்ல. அப்படி இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணவார்க்கு உணர்வறியவன். இந்த இறைவனை வழிபடும்போது ஓங்காரம்னு சப்தம் கேட்கும், சங்குலி கேட்கும், குயில் ஓசை கேட்கும். இந்த ஓசையெல்லாம் கேட்கணுன்னே நம்ம வந்து சிவமாம் தன்மை பெற்றுட்டோம், நம்ம சிவபெருமான் ஆகிட்டோம்னு நினச்சிட்டாங்கன்னா அது அவங்க அவங்க வந்து பாவம், அவங்க அது அறிவல்ல, அதுதான் ஆரம்ப நிலையே அதுதான். ஆனால் இந்த ஓசையெல்லாம் கேட்கலன்றதுனால அவங்க வந்து பிற்பட்டொழியலை, அவங்க வந்து இறைவன் மேலே அன்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதான் சொல்கிறார், ஓசையால் உணர்வுக்கு உணர்வு அறியவன். அவன் அவனால் இந்த ஓசைகளெல்லாம் வைத்து நான் அடைஞ்சிட்டேன்னு நினச்சா அறிய முடியுமா அவரை? அவர் எல்லை இல்லாதவரப்பா. உணர்வு தந்து, இங்கே தான் கவனிக்கணும், நீ அடைஞ்சிட்டேன்னு முடியாது இல்லைப்பா, அவன் தர வேண்டிய ஒன்று இது. உணர்வு தந்து சிவஞானம்ங்கிற உணர்வை கொடுத்து ஒளியாக்கி, அப்படியே ஒளிய ஒளியோடு ஒளியாக இணைக்கும்படி செய்கிறார். ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து, அப்படியே எல்லா விதமான பந்தபாசம் அறுக்க வல்லார்களே அவையெல்லாம் நீக்கி உயர்ந்த தன் பரங் பெருங்கருணையால் ஆசை தீர்த்து, உயர்ந்த அவருடைய பெருங்கருணை, இந்த மேலோருக்கு மேலான பெருங்கருணையால் ஆசை தீர்த்து. பா இங்கதான் ஆசை தான்பா பிறப்புக்கே காரணம். அவா என்ப எஞ்ஞான்றும் தவா பிறப்பென்னும் வித்து, ஆசைதான் பிறவிக்கு வித்து. அதனால தான் ஆசை தீர்த்து. நம்முடைய திருக்கடவூர் வீரட்டம் மயா கடவூர் மயான வீரட்டம் கோயிலில் இந்த அருமையாக இருக்கும் ஞானசம்பந்தர் ஆசை தீர கொடுப்பார் போலும். ஆசை வர வர கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் ஆசை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆக ஆசையே இல்லாதபடி பண்ணுறாரு தான் ஆசை தீரும்படியாக கொடுப்பான், ஆசை தீர கொடுப்பார். ஆசை தீர்த்து அடியார் அடி கூட்டிய அற்புதம் அறியேனே. அப்பா எம் அடியாரோட கூடும்படி செய்துட்டார், அவங்களுடைய திருவடியை சேரும்படியாக எம்பெருமான். ஒன்பதாவது பாடல். பொச்சையான இப்பிறவியில் கிடந்து, அந்த பொச்சைனா குற்றமான இப்பிறவி அப்படின்னு. இன்னொன்று வந்து காடுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. பொச்சைனா காடு. அது என்ன காடு? மனம் வந்து குரங்கு, மான் வந்து ஒரே துள்ளும் ஆனந்தம் ஆணவம், யானை காமம், புலி சிங்கம் கோபம், இவ்வளெல்லாம் இருக்குது இந்த காட்டில், நம்ம காட்டுக்குள்ளே இருக்கும். பாம்புங்கிறது கெடுக்கிறதையே நினச்சிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ தீங்கும் வச்சு உள்ளே வச்சுக்கிட்டு அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த காட்டுக்குள்ளே. அந்த பிறப்பில் கடந்து நான் புழுத்து அவை நாய் போல அதுலேயே கடந்து புழுத்து கிடக்கிறேன்னா அந்த பிறவியே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நாய் மாதிரி. இன்னொன்று புழுத்தலை நாய் போல, அது ரெண்டு பொருளாக பிரிச்சின்னு சொல்லலாம். புழுத்தலை நாய் போல இருக்கிறதுனா தலையில் இருக்கக்கூடிய சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாமே அது அது மேலேயே உலக இச்சை வழியே இருக்குப்பா எனக்கு. அந்த நாய் போல இச்சை ஆயின ஏழையற்கே செய்து, ஏழைனா பெண்கள், இச்சை ஆயின எனக்கு இச்சை விருப்பம் என்னன்னா பெண்களுடைய அன்பிலேயே எனக்கு ஒரு விருப்பம் இருக்குதுப்பா செய்து அங்கு இணங்கியே திரிவேனே. அப்படியே அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் போடுறது. ஏங்க உண்மையாக சொல்கிறேங்க, கோச்சிக்காதீங்க நான் அப்படி சொல்கிறேன்னு. பெண்கள் வந்து மிகச்சிறந்தவங்க. அவங்க மட்டும் சிவபெருமான்கிட்ட அப்படி திரும்பிட்டாங்கன்னா அவங்க யாரையும் பிடிக்க முடியாது. அதே மாதிரி இல்லறத்தை காக்கிறதுலையும் அவங்கள ஃபீட் பண்ண யாராலையும் முடியாது. அவங்க என்ன வீட்டுக்காரர் எங்கே துறவி ஆகிடுவாரோன்னு பயந்துட்டு அவங்களுக்குள்ளே ஒரு பாவம், ஒரு பயம். யாரும் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் கசந்துட முடியாதுங்க. அந்த ஆனால் சொல்லுவாங்க பயம். அவங்க என்ன சொல்லுவாங்க, பா அடியாரோட சேராத, முதல்ல நீ ருத்ராட்ச கோட்டை போட்டிருக்கானா அவங்க கூட வண்டி போயிடாத, முதல் கண்டிஷன். ரெண்டாவது, இங்கே பாரு இந்த சிவ பூஜை பண்ணுறேன், தீக்கி எடுக்கிறேன், இந்த மாதிரிலாம் செய்துட்டு வந்துட்ட அப்புறம் நான் அவங்க கூட இருக்க மாட்டேன், பயம் காட்டுறது ரெண்டாவது.
மூணாவது பாரு, புலால் ஒண்டி விட்டுறக்கூடாது. வீட்டில் நீ விட்டேன்னா எல்லாருக்கும் நான் ரெண்டு சமையல் பண்ண முடியாது. அதனால் நீ கட்டாயமாக நீ பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ சாப்பிட்டு தான் ஆகணும். ஐயையோ, இவரும் பாவம் என்ன பண்ணுறது, ஒய்ஃப் மேலே உள்ளையா மனைவி மேலுடைய எங்கே நழுவி போயிடுவாளோ, இந்த இல்லறம் இல்லாமல் போயிடுமோன்ற பயந்து போயிட்டு அவர் வாழ்ந்துக்கின்னு இருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேங்க, ஒரு பத்து நாள் கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்வழியில் போகும்போது ஒரு மாற்றம் ஏற்படும் போது ஒரு பெண்ணோ ஆணோ அது யாரோன்னு வச்சுக்கோங்க, மனைவியோ கணவனோ, பத்து நாளைக்கு அப்புறம் அந்த உயிர் போய் சாமிக்கிட்ட போய் ஆனந்தமாக சொல்லும், ஐயோ இந்த பிறவியில் எனக்கு இந்த மாதிரி எப்படியே முடியவே முடியாத இதை விடுறதுக்கு, இந்த மாமி சுத்தியும் அதையும் எனக்கு வந்து இப்படி ஒரு சைவத்தை காட்டிட்டியே உணர்விலையும் உணவுலையும் அப்படின்னு சொல்லி அந்த துணைவியோ துணவனோ நிச்சயம் இது சத்தியம், இது நடந்த உண்மை. சாமிக்கிட்ட போய் அப்படியே மகிழ்ந்து அதை சொல்லும், இது சத்தியம். ஆனால் அதுதான் ரொம்ப சாமி மேலே நம்பிக்கை இருக்கணும். சாமி மேலே நம்பிக்கை இருந்தால் எல்லாம் செய்யலாம். நம்ம மேலே தான் நமக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளே கையா கையெடுத்துக்கிறோம். ஆனால் என்ன தான் பண்ண நடக்குது பாப்பா, பெருமான் மேலே பாரத்தை போட்டு போனோம்னா ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான். இதுதான் விஷயம். ஆனால் கலங்கக்கூடாது. எது வந்தாலும் போனாலும் நம்ம அப்பா அப்பன் இல்லாமல் எதுவும் வர வேணாம். எதுக்காகவும் நம்ம அப்பனை விட வேண்டாம். இது சிந் அப்படியே சிந்திச்சோம்னா கட்டாயமாக செய்யும். நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நேரம்தான் விறுவிறுன்னு போயிடும். அதனால் ஒரு தம்பி முப்பத்தி ரெண்டு வயசாகி திருமணம் ஆகலை. என்கிட்ட ஜோசியக்காரர் வந்து ருத்ராட்சத்தை கழட்டிட்டு சொல்கிறாரு, ஐயா இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுயா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ஒரே வார்த்தை அடியன் ஆணுன்னு சொல்லக்கூடாது. அடியவன் வந்து பெருமான் கருன்னு சொன்னேன். பெருமான் வேண்டாம், அவருடைய கண்டமணி வேண்டாம் அப்படின்னு ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம். அவர் தான் நமக்கு வேணும். எது வந்தால் என்ன போனால் என்னன்னு அதுக்கு நம்பவே மாட்டீங்க. அவருக்கு திருமணமாகி ரெண்டு பிள்ளைங்க வந்ததும் சிவனடியார், அந்த அம்மாவும் சிவனடியார். இதெல்லாம் சத்தியமான ஒன்று. பொறுமை வேணும். அப்பன்ட்டு வந்துட்டால் பொறுமை வேணும், நம்பிக்கை வேணும், அன்பு வேணும், இதெல்லாம் வேணும். நல்ல ரொம்ப அருமையான பாட்டு இது. இச்சை ஆயின ஏழைக்கே செய்தங்கு இணங்கிய திரிவேனை இச்சகத்து அரி அயனும் எட்டாத தன் விரை மலர் கடல் காட்டி. இப்படி கடந்த திரிஞ்சிட்டு இருந்த எனக்கு இந்த ஜ இந்த சகம் இந்த பூமியில் திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அளவுக்கு அண்ணாமலையாராக இருக்கிற பெருமான் எனக்காக அவன் மனம் மிகுந்த தாமரை மலர் திருவடியை காட்டினான்ப்பா. அச்சன் அதான் அப்பன், என் அப்பன் என்னையும் ஆண்டு கொண்டு, என்னையும்னா தன்னை இழிவுபடுத்திக்கிறார் சாமி. என்னையும் இதெல்லாம் சொல்கிறதுனால மாணிக்கவாசக பெருமான் வந்து இல்லறத்தில் இருந்தார் அல்லது மகளிருடைய அன்பில் இருந்தாருன்னா நினச்சிடக்கூடாது. நமக்காக சாமி தன் மேலே ஏற்றி பாடுது. என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. செரியும் இப்பிறப்பு, இறைவனை சேருவதற்கான இந்த பிறவி. இறப்பு இவை நினையாது, எதுக்கு பிறந்தோம் எதுக்கு சாவுறோன்னே தெரியாமல் போயிருமே. செறி குழலார் செய்யும் கீ கிரியும், குழலார்னா கூந்தல் உடையவர்கள், அவங்க செய்யக்கூடிய வஞ்சனை. அதாவது என்னென்ன இதில் வஞ்சனைனா தீங்கு அல்ல, எப்படியாவது தன் குடும்பம் நடக்கணும், அதுக்கு எப்படியாவது இந்த மனுஷனை எப்படியாவது அங்கேருந்து இழுத்துட்டு வரணுன்றதுக்காக தான் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சிகேஸா கொட்டி வச்சிருக்காரு. மாலையானவுடனே தன் கூந்தலை எல்லாம் நல்லாக கட்டி அதில் மலர் வைத்து தன்னை எப்படி ஒரு கற்புடைய பெண் தன் கணவன் தன்பால் அன்பு வருவதற்காக ஈர்க்கிறாளோ அதுபோல அடியாருடைய வேடம் தரிக்கிறதற்கான காரணத்தையும் சொல்லிட்டார். ஏன் இவ்வளவு திருநீர் முழுக்க பூசி கண்டமணி முழுக்க பூசி திருச்சடை வைத்து ஏன் அடியார் வராங்கன்னா, அவங்க தனக்கு ஒரு வேஷம் போட்டுக்கிறதுக்காக வரலை, அவங்கள பார்த்தாங்கன்னா சிவபெருமானுடைய ஞாபகம் வருன்றதுக்காக அவங்க அப்படி வராங்கன்னு சொல்லுவார். இந்த உதாரணத்தை எப்படி காட்டுறாரு பாருங்க. C K S C K Subramania ஐயா நம்பர் ஒன் பெரிய புராணத்துக்கு. சத்தியமாக வாழ்க்கையில் அந்த பிறப்பில் பெரிய புராணம் படிக்காமல் ம மண்டையை போட்டுறக்கூடாது. கட்டாயமாக வாங்கி எட்டு வேல்யூ அப்படியே அருமையாக படிக்கணுங்க. பெரிய புராணம் முழுமையாக படிக்கணும். பெரிய புத்தகம் அடுக்கி வச்சா இடுப்பு அளவுக்கு இருக்கும், ஆனால் படிக்கணும் கட்டாயம். இறப்பு இவை நினையாது சிறி குழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும், அதிலேயே அழுத்தி இருக்கக்கூடிய செயல். கெண்டயம் கண்களும், அந்த மீன் போன்ற கண்களும் உன்னியே கிடப்பேனே, அது மேலேயே நினப்பு, வேற நினைக்கிறதே கிடையாது, அப்படியே கிடக்கிறேனே, அப்படி இருந்தனப்பா. இறைவன் எம்பிரான் என் தலைவன் சிவபெருமான் எல்லை இல்லாத தன் இணை மலர் கடல் காட்டி, எல்லையே இல்லாத கருணைமா கடல், அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை காட்டி அறிவு தந்து. இந்த இடத்துல வந்து பசுஞானம் அல்ல, உயிருடைய அறிவல்ல, சிவஞானம் பதிஞானம், அந்த Sivan அருள் கொடுத்த அந்த சிவகலை ஞானம் அதை கொடுத்து என்னை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே, என்னை ஆட்கொண்டானேப்பா பெருமான், இது இவ்வளோ பெரிய அற்புதம், எனக்கே தெரியல சாமி எப்படி நடந்ததுன்னு வந்ததுன்னு, நான் இப்படி தான் இருந்தேன் இப்படி ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லி அதிசயப்படுறாருன்னு. இதில் நல்லா கவனமாக கேட்கணும். சாமி நம்ம வாட்டுக்கு இப்படியே இருந்துட்டு போவோமே, என்னைக்காவது நிச்சயமாக அவர் நம்மளை கூட்டிகிட்டு தான் போக போகிறாரு, இந்த மாதிரிலாம் அற்புதம் செய்ய தானே போகிறாரு, நம்ம எதுக்காக இதுக்காக கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த உயிரினுடைய பழமை என்னன்னு நமக்கு தெரியாது. இப்போ கண்ணப்ப நாயனார் அஞ்சு நாள் பூஜை பண்ணி அணைஞ்சிட்டாருன்னா அவர் வேடுவ நாய் இந்த பிறப்புலையா பண்ணாருன்னா இல்லை. முன்னை நீ புரி நல்வினை பயனிடை, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே, முன்னை நீ புரி முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை, முன்ன செய்த நல்வினை தான் இந்த பிறப்பில் நீ அப்பனுடைய சிந்தனை வர. அப்போ இந்த பிறப்பில் நல்லா ஊர்ந்து ஊர்ந்து இன்னும் ஆசைப்பட்டீங்கன்னா மேலும் மேலும் நீ மே மேலிடத்துக்கு போப்பா. அதுபோல் இந்த அற்புத பத்தை படிச்சுட்டு நம்ம இப்படியே இருந்துடும் அவர் வந்து அற்புதம் செய்வாருன்னு நினைக்கக்கூடாது.
இது உயர்ந்த ஞானம்க்கு பேறு பெற்ற இந்த பூமியில் வாழக்கூடிய உயிர்களுக்கு சொல்லக்கூடிய செயல் அற்புதமானது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இடத்துல என்னென்ன சொல்லியிருக்காரு, சிவபூஜை செய்யணும், தொண்டு செய்யணும், வணங்குதணும், வாழ்த்தணும். அதுதான் அவர் அனுபவிக்க வேண்டியவரே தான். அனுபவிக்கிறது உயிர், அறிய வேண்டியதில்லை. ஏன்னா அறிய முடியாது. அதனால் நம்ம தெளிவாக இருக்கணும் இந்த விஷயத்தில். அப்போ என்னெல்லாம் செய்தால் இந்த அற்புதத்தை ஒரு கால எல்லையில் நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறதுல தெளிவாக நம்ம இருக்கணும். சம்பு மகாதேவ். சிவாய நம.